தத்துவத்தின் வித்தகராக உலகமெல்லாம் போற்றும் பேரறிஞராக அறியப்படக்கூடிய சையதுனா அபூ ஹாமித் அல் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சுருக்கமான நேரத்தில் நாம் பார்க்கிறோம். பெருமக்களை, இன்று விளையாட்டு வீரர்களை பற்றி பலர் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகளை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் விளையாட்டு வீரர்களை பற்றி அவருடைய ஆரம்பம் முதல் அடிச்சுவடு முதல் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகளை பற்றி பேச சொன்னால் மணிக்கணக்குகள் பேசுகிறார்கள். ஆனால் தெரிய வேண்டிய கல்விமான்களை, கல்வியாளர்களை தெரிந்து கொள்ள அந்த அளவிற்கு ஆசை இல்லை. உலகத்தில் கல்வியாளர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைப்படுகிறவர்களுக்கு முதல் நபராக அப்படிப்பட்ட கல்வி ஸ்தானத்திலே உன்னதமானவராக அறியப்படக்கூடியவர்கள் ஹதரத் இமாம் அறிவுலக மேதை இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவங்களுடைய அசல் பெயர் முஹம்மது. அவங்களுடைய அசல் பெயர் முஹம்மது என்பதுதான். பெருமக்களே, ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரையிலே அபூ ஹாமித் என்ற பட்ட பெயரோடு ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வலிமை அளிக்கக்கூடியவர்கள் என்ற அந்த பட்ட பெயரோடு 5ஆம் நூற்றாண்டினுடைய முஜத்தித் என்று உலகத்தில் அறியப்படக்கூடிய அளவிற்கு உன்னதமான கல்வியாளராக உலகத்திலே எந்த அறிஞருக்கும் கிடைக்கப்பெறாத மகத்தான ஒரு வாய்ப்பு. எவ்வளவோ பேரறிஞர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள், ஆனால் எந்த பேரறிஞருக்கும் உலகம் உம்மத்து கொடுக்காத ஒரு தனி அந்தஸ்தை ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. யா ரப்பி அஅதி லனா இல்மன் வ ஃபஹ்மன் கமா அஅதைத யா ரப்பனா லிஷ்ஷைகி கஸ்ஸாலி நவ்விர் இலாஹ ஸமா கல்பல் கரீபி கமா நவ்வர்த கல்ப இமாமின் நாசி கஸ்ஸாலி. யா ரப்பி, எங்களுடைய இரட்சகா, அஅத்தி லனா இல்மன் வ ஃபஹ்மன், எங்களுக்கு அறிவு ஞானத்தையும் விளக்கத்தையும் நீ தந்தருள்வாயாக. கமா அஅதைத யா ரப்பனா லி ஷைக் கஸ்ஸாலி, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய பேரறிஞரான ஹதரத் இமாம் கஸ்ஸாலி அவர்களுக்கு கொடுத்ததை போல என்ற ஒரு துஆவை உலகமெல்லாம் ஓதப்படுகிறது. பெருமக்கள், இந்த பாக்கியம் உலகத்தில் எவ்வளவு பேரறிஞர்கள் இருந்தாலும் இந்த பாக்கியம் ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் நாட்டிலே உள்ள தூஸ் என்று அறியப்படக்கூடிய ஊரிலே ஹிஜ்ரி 450வது வருஷம் ரபீல் ஆகிர் மாதம் 27ஆம் நாள் அவர்கள் பிறந்தார்கள்.
இவங்களுடைய தந்தையார் இருக்கிறாங்களே கியாமுத்தீன், இவங்களுடைய தந்தையார் பருத்தி நூல் விற்கக்கூடிய தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப ஏழ்மையான நிலையிலே உள்ளவர்கள். கஸ்ஸாலி என்று சொன்னாலே பருத்தி நூல் நூற்பவர் என்ற அர்த்தம். அவங்க பெயர் கஸ்ஸாலி, உலகத்தில் அந்த பெயரால் அறியப்படுது. சில பேரை மதனிங்கிற பெயர்ல அறியப்படும், மதீனாவை சார்ந்தவர்கள் அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. அதனால கஸ்ஸாலி என்று சொன்னால் பருத்தி நூல் நூற்பவர் என்ற அர்த்தம். இவங்களுடைய தகப்பனார் கியாமுத்தீன் இருக்கிறார்களே, அவர்கள் பருத்தி நூல், அந்த நூலை நூற்கக்கூடிய அந்த தொழிலை செய்து வந்த காரணத்தினாலே பருத்தி நூல் நூற்பவர் என்ற பெயராலேயே ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய அசல் பெயர் முஹம்மது கூட மங்கி கஸ்ஸாலி என்ற பெயராலேயே உலகத்தில் அறியப்படுகிறார். இவங்களுடைய சகோதரர் ஒரு ஆள் இருந்தார், அவங்க பேர் அஹ்மதுல் கஸ்ஸாலி. இவங்களுடைய தகப்பனார் அந்த நூல் நூத்து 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 கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு மௌத்தா போற நேரம், அவங்களுடைய வஃபாத்தினுடைய நேரத்துல தனக்கு பிரியமான ஒரு நண்பரை அழைத்து சொன்னாராம், ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சேர்த்திருக்கணும்ப்பா நான், அதனால இந்த பணத்தை வச்சு என் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி புகட்டுவதற்கு உன்னை நான் வசியத்து செய்கிறேன் சொல்லி அவங்களுடைய தகப்பனார் கியாமுத்தீன் அவர்கள் அவருக்கு நெருக்கமான ஒரு நண்பரிடத்திலே தான் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த அந்த பணத்தை இப்படி வசியத்தாக கொடுத்தார். கொடுத்ததன் விளைவாகத்தான் அந்த நண்பர் அவர்கள் ஹதரத் இமாம் முஹம்மது கஸ்ஸாலி அவர்களையும் அவருடைய சகோதரர் அஹ்மது கஸ்ஸாலி அவர்களையும் அதற்காக வேண்டி அவங்க வசியத்து செய்தாங்க. வஅதாஹு மிம்மா லதைஹி மின் ஹாலின் யசீரின் வஅவ்சாஹு பிதஅலீமிஹிமா வ தஅதீபிஹிமா, என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தையும் சிறந்த கல்வி ஞானத்தையும் கொடுப்பதற்கு நான் வசியத்து செய்கிறேன் சொல்லி அவங்களுடைய வஃபாத்துல சொல்லிட்டு வஃபாத் ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையிலே இவர்களுக்கும் சகோதரர்களுக்கும் பணம் இருக்கிற வர அவங்க கற்பிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்கள். அதற்கு பிறகுதான் இவர்கள் மதரசாவிலே சேர்த்து விட்டார். மதரசாவிலே சேர்ந்து ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் கஸ்ஸாலி கஸ்ஸாலின்னா தகப்பனார் பேரும் கஸ்ஸாலி தான் வரும், உங்களுடைய சகோதரர் பேரும் அஹ்மதுல் கஸ்ஸாலி தான். ஆனா இவங்க பேர் முஹம்மதுல் கஸ்ஸாலி. இவன் கஸ்ஸாலின்னு சொல்லும் பொழுது இவங்களை தான் நினைச்சுக்காரங்க முஹம்மதுல் கஸ்ஸாலி. ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்வி ஞானத்திலே மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றார்கள். மிகப்பெரிய தேர்ச்சி. பல ஆண்டு காலம் மதரசாவிலே அவர்கள் கற்று அது சம்பந்தப்பட்ட குறிப்புகளை எல்லாம் எடுத்து வைத்து அவங்க வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு கொள்ளை கூட்டம், அந்த காலத்துல நிறைய அப்படி நடக்கும். கொள்ளை கூட்டத்தார் வந்து இவங்களுடைய எல்லா பொருள்களையும் கொள்ளை அடிச்சாங்க. அப்படி கொள்ளை அடித்ததிலே நீண்ட காலம் தான் சேகரித்து வைத்திருந்த அந்த கல்வி ஞானத்தினுடைய அந்த நோட்டுகள், குறிப்புகள் எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டாங்க. ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர்கிட்ட போய் சொன்னாரா, எப்பா நீ எது வேணாலும் எடுத்துக்க, என்னுடைய இந்த குறிப்புகள், என்னுடைய இந்த நோட்டுகள், நான் குறித்து வைத்தவைகளை எல்லாம் என்னிடத்தில் திரும்ப தந்துவிடு என்று சொன்ன நேரத்திலே அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர் சொன்னானா, ஓஹோ உங்களுடைய கல்வி எல்லாம் ஏட்டு கல்விதானா என்று சொன்னான். அப்படி சொன்ன உடனே ஹதரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதற்கு பிறகு 3 வருட காலம் எந்த விஷயத்தையும் மனப்பாடம் செய்து விடுவார்களாம்.
அவர் சொன்னது இவர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்தது. எந்த விஷயத்தையும் மனப்பாடம் செய்து விடுவார். அவருடைய வரலாறு நீண்ட வரலாறு, ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது சொல்லணும். பெருமக்களே, ஏராளமானவர்களிடத்தில் கல்வி கற்றிருக்கிறார்கள். ஆனால் கல்வி கற்ற ஆசிரியர்களிலேயே மிக பிரபலமானவர்கள், மிக அதிக காலம் கல்வி கற்றவர்களும் மிக அதிகம் கல்வி கற்றவர்களும் இவருடைய ஆசிரியர்களிலே இமாமுல் ஹரமைன் அவர்கள். இமாமுல் ஹரமைன் இடத்தில் தான் நீண்ட காலம் கல்வி கற்றார்கள். கல்வி கற்கும் பொழுதே நூல் எழுதக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள், கிதாப் எழுதக்கூடிய ஆற்றல். ஷாஃபி மதுஹபினுடைய ஃபிக்ஹில மாத்திரம் 12 கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷாஃபி மதுஹபினுடைய ஃபிக்ஹ் சட்டத்தினுடைய நிலையிலே மாத்திரம் 12 கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். அவங்க ஓதுற காலத்திலேயே, இமாமுல் ஹரமைன் இடத்தில் ஓதுற காலத்திலேயே உசூலுல் ஃபிக்ஹ், ஃபிக்ஹினுடைய அடிப்படை சட்டங்கள், அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு நூலை எழுதினார்கள். அந்த நூலை பார்த்துட்டு அவங்களுடைய உஸ்தாது சொன்னார்களாம், அதுவன் தனிவான ஹையுன், எப்பா நான் ஹயாத்தா இருக்கும் பொழுதே என்ன மௌத்தாக்கிட்டேன்னு சொன்னாங்களாம். அதுவன் தனிவான ஹையுன், நான் ஹயாத்தா இருக்கும் பொழுதே என்னை தஃபன் செய்து விட்டாயே, அல்லாஹ் சபர் தன் அமூத்த, நான் மௌத்தாகிறவரை கொஞ்சம் சபர் செய்யக்கூடாதா என்று சொன்னார்களாம். அந்த அளவிற்கு அற்புதமான நூல், அவங்களுடைய ஆசிரியர்கள் எல்லாம் திகைத்து விடக்கூடிய அளவிற்கு அற்புதமான நூலை ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதினார்கள். இவங்க அங்க ஏராளமான நூல்கள் எழுதினார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து பகதாதிற்கு சென்று, இவங்க ஈரான்ல பிறந்தாங்க, ஈராக்குக்கு போய் பகதாதிலே நைசாப்பூர் என்ற அந்த ஊரிலே உள்ள பிரபலமான நிசாமியா பல்கலைக்கழகம், அந்த யூனிவர்சிட்டியில அவர்கள் ஆசிரியராக சேர்ந்தார்கள். ஆசிரியராக தங்களுடைய எழுத்தால், பேச்சால், தர்க்கத்தால் பல வகையான நிலையிலே இவர்கள் புகழ் பெற்றார்கள். பல பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் இவர்களை தேடி வந்து கல்வியை கற்கக்கூடிய அளவிற்கு ஏராளமான அற்புதமான தத்துவங்களை சொல்ல ஆரம்பித்தார்கள். எந்த அளவுக்கு அவங்களுடைய சபையில உட்கார்ந்து கேட்டு அதை தொகுத்து அது ஒரு நூலாக வந்திருக்கிறது. மஜாலிசுல் கஸாலியா, இமாம் கஸாலி அவருடைய மஜ்லிஸ் சபைகள் என்ற பெயரால் ஒரு பெரிய பல வால்யூம்கள் கொண்ட தொகுப்பே வந்திருக்கிறது. ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இப்படிப்பட்ட நிலையிலே ஏராளமான புகழ். இந்த புகழை இதை பார்த்த உடனே இவங்களுடைய மனதில் அந்த நேரத்தில் தஸவ்வுஃபினுடைய தேட்டம் வந்து விட்டது. எங்கே நம்மளுடைய புகழ் அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டு இப்படிப்பட்ட நிலையை விட்டு மாற்றி விடுமோ என்ற பயந்து ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதற்கு பிறகு தஸவ்வுஃபில் ஈடுபடுகிறார்கள். தஸவ்வுஃபில் ஈடுபடுகிறார்கள். உண்மையான அறிவு இறைஞானம் தான். இந்த புகழ், இந்த பதவி, இவைகளையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும். இதை கொண்டு நமக்கு நாமே ஒரு பெருமை தேடி நம்மை அழித்துக் கொள்ளக்கூடாது, ரப்பினுடைய சமூகத்திலிருந்து நாம் ஒதுக்கப்பட்டு விடக்கூடாது என்று ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உண்மையான அறிவு இறை ஞானம்தான் என்று அந்த தஸவ்வுஃபினுடைய தேட்டத்திலே எல்லாவற்றையும் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நெருக்கமானவர்களுக்கு தெரிகிறது இவர்கள் தனிமையை விரும்புகிறார்கள், எங்கோ விலகி செல்ல போகிறார் என்பது நெருக்கமானவர்களுக்கு தெரிந்தது. எவ்வளவோ வலியுறுத்தியும் கூட ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எல்லோருடைய இந்த புகழும் எனக்கு தரக்கூடிய இந்த நிலைப்பாடும் என்னையே அழித்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், அதனால் நான் கொஞ்ச காலம் தனிமையை விரும்புகிறேன் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அங்கிருந்து அவர்கள் டமாஸ்கஸ்க்கு போயிட்டாங்க.
டமாஸ்கஸ் சென்று கிட்டத்தட்ட அந்த டமாஸ்கஸிலையும் கூட அவங்க போகும் பொழுது அங்க அமீனியான் ஒரு பிரபலமான நடந்துகிட்டு இருந்துச்சான். அந்த அமீனியா என்ற மதரசால ஏராளமான மாணவர்கள் அமர்ந்து பாடம் கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். என்ன பாடம் நடத்துகிறார்னா இமாம் கஸாலியினுடைய நூலை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இமாம் கஸாலி சபைக்கு போறாங்க. போய் பார்த்துட்டு அவங்க நினைச்சாங்க, இங்க நம்ம அடையாளம் தெரிஞ்சாங்கன்னா இங்கேயும் நம்மள மரியாதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நம்மை அடையாளம் தெரிந்தால் மரியாதை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இந்த நேரத்தில் பெருமைக்கு நமக்கு வழிவகுத்து விடும். எனவே அந்த ஊரிலிருந்து மெதுவாக அந்த சபையில கூட யாருன்னு சொல்லாம போயிட்டாங்க பெருமக்கள். இஹ்லாஸினுடைய உச்சம் நடக்குமா? அன்னைக்கு வால் போஸ்ட்ல ஒரு பேரு மேல போட்டு கீழே போட்டாச்சு, என்ன கடை கிடக்குது? கீழே மேல போட வேண்டிய ஒரு பேரை எப்படி கீழே போடுவீங்க? அதுக்காக கூட்டத்துக்கு வரமாட்டோம். என்னென்ன சண்டையெல்லாம் நடக்குது துன்யாவில. பெருமக்களே, அந்த பெருமக்கள் இஹ்லாஸ் என்ற விதையை விதைத்தார்கள். இஹ்லாஸ் என்பது வெளிப்படையிலே அது மறைந்ததை போல, உள்ளே அமுங்கியதை போல, மூடப்பட்டது போல தெரிந்தாலும் அந்த வித்து வெளியிலே முளைத்துக் கொண்டு வருவதை போல அல்லாஹுக்காக தங்களை மறைத்தார்கள். அல்லாஹு தஆலா உலகமெல்லாம் அவருடைய ஞானத்தால், கல்வியால், அந்தஸ்தால், ரப்பினுடைய பிரியத்தினால் உலகமெல்லாம் அவருடைய புகழை பரவச் செய்தான் என்பதை பார்க்கிறோம். எனவே அங்கிருந்து போயிட்டாங்க, யார்ட்டையும் சொல்லல, அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. அதற்கு பிறகுதான் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். ஹஜ்ஜுக்கு சென்று ரவுலாவிற்கும் செல்கிறார்கள். அந்த இடைப்பட்ட காலம் கிட்டத்தட்ட 10 வருட காலம். அந்த 10 வருட காலத்தில் தான் ஹதரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யஹ்யாவை எழுதினார்கள். பிரபலமான யஹ்யா உலூமுத்தீன் என்ற அந்த யஹ்யா உலூமுத்தீனை பொறுத்தவரையிலே அதிலே பேசாத விஷயங்கள் இல்லை. இன்னைக்கு பெரிய பெரிய தத்துவவாதிகள் பெரிய கூட்டம் போட்டு இன்னைக்கு பெரிய ஆட்கள்லாம் பேசுறாங்க இல்லையா? சில சாமியார்கள், சில பெரிய ஆட்கள்லாம் சொல்லி தத்துவங்கள் பேசுகிறோம் என்று சொல்கிறார்களே, அதற்கு இமாம் கஸாலியுடைய குண ஒழுக்கத்தை பற்றி, அவருடைய கல்வின் ஆச்சரியத்தை பற்றி ஷரஹு அஜாயிபுல் கல்வி என்று யஹ்யாவிலே ஒரு பாடம் இருக்கிறது. இந்த கல்வினுடைய ஆச்சரியங்கள், சுபஹானல்லாஹ், என்ன அற்புதமான பாடம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி பற்றி சொல்ல நமக்கு தெரியவில்லை பெருமக்களே. அவங்க நூல் எழுதின நூல், என்கிட்ட ஒரு நூல், சின்ன நூல், யா புனைய என் அருமை மகனேன்னு கூப்பிட்டு சில உபதேசங்களை சொல்றாங்க. அந்த கிதாபுக்கு பேர யா புனைய, என் அருமை மகனே. என்ன அற்புதமான வாசகம், தத்துவத்தினுடைய மொத்த சாரம் என்று சொல்ல வேண்டும். அப்படி அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒவ்வொரு வார்த்தையும் தேர்ந்தெடுத்து சொல்வார்கள். அதற்கு நாம் தர்ஜுமா கொண்டோ அதற்கு மொழிபெயர்ப்பை கொண்டோ அதனுடைய ஆழத்தை விளக்கிவிட முடியாத அளவிற்கு அற்புதமான கருத்துக்களை சொல்வார். யஹ்யா உலூமுத்தீனை பொறுத்தவரையிலே எல்லா துறைகள் சம்பந்தமாக எழுதியிருக்கிறார். அதனுடைய துறை எல்லா துறைகளையும் எந்த அளவுக்கு சொன்னா இப்படி ஒரு சொற்றொடர் வந்து விட்டது, மல்லம் யக்ரஇல் யஹ்யா யஹ்யா ஃபலைஸ மினல் அஹ்யா. யஹ்யாவை படிக்காதவன் அஹ்யா இல்லை, யஹ்யாவை படிக்காதவன் ஹயாத்தானவனே இல்லை.
யஹ்யா அஹ்யாம் சொன்ன ஹயாத்தானவர்கள் அர்த்தம். யார் யஹ்யாவை படிக்கவில்லையோ அவன் ஹயாத்தானவனே இல்ல, அவன் ஒரு மையத்தை போல என்று ஒரு சொற்றொடர் வந்து விட்டது. அந்த அளவிற்கு தத்துவங்களுடைய சாரமாக, கல்வியினுடைய ஒட்டுமொத்த சேர்க்கையாக அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யஹ்யாவை அந்த அளவிற்கு எழுதியிருக்கிறார். ஏராளமான நூல் எழுதியிருக்கிறாங்க. அவங்க எழுதின நூல்கள் இருக்கிற கணக்கில்லை. பகதாது மாநகரத்திலே அவங்களுடைய நூலை எழுதி வைத்த அந்த நூலகங்கள் அன்னைக்கு அச்சா போட்டு வச்சிருந்தாங்க. எழுதி வைத்த நூல்களை இவருடைய எதிரிகளால் தீ வைக்கப்பட்ட நூல்கள் ஏராளம். ஆனால் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இருந்த மனநம் காரணத்தினாலே மீண்டும் எழுதினார்கள். எல்லா துறையிலும் தர்க்கத்துறையிலே அல்லாஹ் ஒருவன் என்பதை எப்படிப்பட்டவர்களிடத்திலேயும் வாதித்து நிரூபித்திருக்கிறார்கள். இதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தர்க்க ரீதியாக நிரூபித்திருக்கிறார்கள். அதே போல இந்த பிலாசபி என்று சொல்கிறார்களே, தத்துவ இயல், அது சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, அதாவது ஒரு காரியத்தை சொன்னாங்கன்னா என்ன முழுமையா ஆராய்ச்சி செய்தது. இது எனக்கு எப்படி விளக்குறதுன்னு தெரியல. உதாரணமா மனுஷன் சொல்றோம். மனுஷன் என்னங்க? சும்மா நம்ம உங்களுக்கு சுதாரிக்கிறதுக்கெல்லாம் கேட்கல. மனுஷன் சொல்றோம், நம்மள மனிதர்கள் தானே. மனிதன்னா என்ன? மனிதன் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவோம் நம்ம? நம்மளை பத்தி மனுஷன்னா என்னங்க அப்படின்னு யாராவது கேட்டா என்ன சொல்லுவோம்? சும்மா சொல்லுங்களேன், சும்மா தெரிஞ்ச ஏதாவது சரியோ தப்போ ஏதாவதுன்னு சொல்லுங்களேன். இப்படி ஆறறிவு படைத்தவன், அப்படி ஆண் இனம் பெண் இனம், இப்படி ஏதாவது நம்ம சொல்லுவோம் பெருமக்களே. ஆனால் ஒரு விஷயம்னு சொன்னா அதனுடைய ஆழத்தை போய் ஆராய்ச்சி செய்து சொல்வார்கள். உதாரணமா மனிதன், மனிதன் என்ன? வளரும் தன்மை கொண்ட, சுயமாக இயங்கக்கூடிய, பேசும் கருத்துக்களை புரியக்கூடிய ஆற்றல் கொண்ட, பேசக்கூடிய புரியக்கூடிய ஆற்றல் கொண்டவன், இதுதான் மனிதன். உலகத்தில் இது அல்லாத நிலையில் இருக்குது. ஜமாதாத் இருக்குது. ஜமாதாத் சில பொருள்கள் இருக்குது, அதாவது இந்த கட்டடம் இருக்குது, இந்த மைக்கே இருக்குது, இது வளர்ந்துகிட்டா இருக்குது, வளராது. சுயமாக வளரும் தன்மை கொண்டதுன்னு உலகத்துல சில பொருள் இருக்குது. இவ இதெல்லாம் இருக்குது, எப்படி செய்து வச்சோமோ அப்படித்தான் இருக்கும். பேனா இருக்குது, தாள் இருக்குது, அப்ப அதே மாதிரிதான் இருக்கும், வளராது. சில பொருள்கள் இருக்குது சுயமா வளரும் தன்மை கொண்டது. தாவரங்கள் இருக்குது, சுயமா செயல்படாது, சுயமா செயல்படாது, ஆனா வளரும் தன்மை கொண்டது. எப்படின்னு எனக்கு விளங்கலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படி விளக்க தெரியல. அதனால வளரும் தன்மை கொண்டது, ஆனால் சுயமா செயல்படாது. இன்னொன்னு இருக்குது ஹயவான். ஹயவான் என்பது இருக்கிறதே மிருகங்கள், வளரும், சுயமாக செயல்படும். அதுக்கும் இருக்குது, அதுக்கு எல்லா அறிவும் இருக்குது. ஹயவான் இருக்குது, ஓடத்தானே செய்யுது, ஏதோ அடிச்சானே செய்யுது, ஓடுது, ஏதாவது கூப்பிட்டா பக்கத்துல ஓடி வருது. அறிவு இருக்கத்தானே செய்யுது, அறிவு இருக்குது. எவ்வளவு 10 கிலோமீட்டருக்கு அப்பால் பறக்குதான் கழுகு, கூரிய பார்வையில லபக்கு அப்படின்னு செய்யுது, சடார்னு கவிக்கிட்டு போகுது. நீங்க வண்டியில டம் அழகா போய்கிட்டு இருக்கிறீங்க, காக்கா ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்குது. இந்த வண்டியில வெள்ளை சட்டை போட்டு இவ்வளவு வேகமா வர்றாருன்னா நாம அங்கிருந்து எச்சி போட்டா கரெக்டா மேல உழணும். அறிவில்லாமையா போடுது.
எப்படி டபக்கு நச்சுன்னு வந்து விழுது. இங்க இருந்து வர்றாரு என்ன, இவர் வண்டியில இவ்வளவு வேகத்துல வர்றார், நாம் அங்க இருந்து எச்சி போடுறோம், இந்த எச்சி அவர் மேல கரெக்டா விழணும், அங்க இருந்து கரெக்டா நச்சு நமக்கு தெரியவே செய்யாது, படார் கரெக்டா வந்து விழுந்துருது. அதனால வந்து சுயமாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டது உலகத்தில் இருக்கிறது. ஆனால் மனிதனை பொறுத்தவரையில அதை விட சில விசேஷங்கள் இருக்குது. உதாரணமா சிரிக்கும் தன்மை, இது மனிதனுக்குள்ள விசேஷமான தன்மைகள் உள்ளது. ஆனா எப்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்ல, தனியாவும் சிரிக்க முடியாது. அதனால மனிதனுக்குள்ள விசேஷ தன்மைகளிலே உள்ளது. அதே மாதிரி பேச்சு மனிதனுக்குள்ள விசேஷ தன்மைகளிலே உள்ளது. அதே மாதிரி கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்குள்ள விசேஷ தன்மை உள்ளது. மாதிரி ஒரு பொருளை அதனுடைய உள்ளே புகுந்து ஆய்வு செய்து சொல்லிவிடுவார்கள். மாதிரி ஜின்னுன்னா என்ன, மலக்குன்னா என்ன, ஒரு பொருளை சொன்னாங்கன்னா அதுக்கு மாற்றமா இன்னொன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு தீர்க்கமாக அதை பற்றி தெளிவுபடுத்தக்கூடிய ஆற்றல். இதே போல அல்லாஹு தாலா ஒருவன் என்பதை அற்புதமாக நிரூபிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தார்கள். அன்றைய காலகட்டம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு குழப்பங்கள் வரும். சில பேர் நல்லா இருக்குதுன்னு நல்ல போய் சேர்ந்துடுறது. அதே மாதிரி பழைய காலத்துல ஹசர் கியாமத்தினால் எழுப்பப்பட்டால் அந்த எழுப்பப்படுதல் என்பது உடல் ரீதியானதல்ல, அது உருவகம் ரீதியாக அப்படி சொல்லப்பட்டிருக்குது, உடலுக்கெல்லாம் இல்ல, அது ஆத்மாவுக்கு மட்டும்தான் என்று ஒரு விவாதம் இருந்தது. அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நேரடியாக ஈடுபட்டு மிக அற்புதமான விளக்கங்களை கொடுத்து அற்புதமான தர்க்கங்களை ஆயத் ஹதீஸ்களுடைய விளக்கத்திலே அவர்களுக்கு புரியக்கூடிய விதத்திலே சொல்லி அவர்கள் எல்லோரும் அந்த கூட்டமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஹதரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கி கொடுத்தார். எந்த துறையிலேயும் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெற்றிருந்த ஆற்றல் ஞானம் என்பது சாதாரணமானது. அன்றைய காலகட்டத்தில் மாத்திரமல்ல, இன்றைய காலகட்டத்திலே நம் காலத்தில் வாழ்ந்த அல்லாமா அபுல் ஹசன் அலி நதுவி முஃபக்கிருல் ஆலமுல் இஸ்லாமி ஹதரத் ஹசன் அல்லாஹ்வுடைய பரம்பரையிலே வந்த அல்லாமா அபுல் ஹசன் அலி நதுவி இருக்கிறார்களே, அவர்கள் சொல்வார்கள் அல் கஸாலியு மின் நவாபில் இஸ்லாம், இமாம் கஸாலி அவர்கள் இஸ்லாமிய ஊற்று என்று சொன்னார்கள். ஒமின் கிபாரி காதத்தி ஃபிக்ரில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய சிந்தனையாளர்களில் உலகத்தில் யாரெல்லாம் தலைவர்கள் இருக்கிறார்களோ அந்த தலைவர்களிலே முதன்மையானவர்கள் என்று சொன்னார்கள். ஒரு ரிஜாலில் இஸ்லாஹி வத் தஜ்தீத், அவர்கள் உலகத்தை சீர்திருத்த வந்தவர்களிலே முதன்மையான மனிதர் என்று சொல்வார்கள். அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லும் பொழுது கானமின் அதுக்கியா இல் ஆலம், உலகத்தினுடைய புத்திமான்களிலே ஒருவர் என்று சொன்னார்கள். இன்னைக்கு உலகத்திலே முஸ்லிம்கள் அல்லாதவர்களாலும் இமாம் கஸாலி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால ஐநா சபையில பிரபலமான ஒரு நூலகம் இருக்கிறது. அதாவது இந்தியாவில பிரபலமான நூலகம்ங்கிறது இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் ஒரு பிரபலமான நூலகம் இருக்கிறது. அரிய நூல்கள் எல்லாம் அங்க கிடைக்கும். அதே மாதிரி உலக அளவில் ஐநாவினுடைய நூல்கள், அந்த நூலகத்துல வந்து எவ்வளவு பெரிய அறிஞரா இருந்தாலும் அவர் எழுதின ஒரு நூலத்தை வைப்பாங்களாம். அவர் எழுதின ஒரு நூல் தான் அந்த நூலகத்தில் வைக்கப்படும், எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் கூட. ஆனால் அந்த ஐநாவினுடைய நூலகத்திலே ஒன்றுக்கும் மேற்பட்ட பல நூல்கள் ஒரு அறிஞருடைய நூல் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நூல் தான். அந்த அளவிற்கு உலகம் ஏற்றுக்கொண்ட மிகப்பெரிய அறிஞராக இருந்தார். எல்லா துறையிலேயும் அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். தங்களுடைய 55வது வயதிலே ஜமாதுல் ஆகிர் பிறை 14ஆம் நாள் திங்கள் அன்று சுபுஹ் தொழுது விட்டு அவங்க வர்றாங்க. என் கஃன் துணியை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க.
இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என் கஃன் துணியை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களாம். அந்த கஃன் துணியை வாங்கி ஒரு முத்தமிட்டுட்டு என் எஜமானனுடைய கட்டளைக்கு முன்னால் நான் பணிந்து நிற்கிறேன் என்று சொன்னார்களாம். ஒது செய்துட்டு வந்து கிபிலாவை முன்னோக்கி கால் நீட்டி படித்தார்கள், வஃபாத்தாயிட்டார். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நபிமார்களை பொறுத்து அனுமதி வாங்கி ரூஹு வாங்கப்படும், சாலிஹீன்களை பொறுத்து அவங்களுக்கு ரூஹு வாங்குவது சம்பந்தமாக அறிவிக்கப்படும். அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், என் எஜமானனுடைய கட்டளைக்கு முன்னால் பணிந்து நான் நிற்கிறேன் என்று சொல்லி கிபிலாவை முன்னோக்கி கால் நீட்டி, மையத்துக்கு அப்படிதான் வைக்கணும், கொஞ்சம் முகத்தை கொஞ்சம் உயர்த்தி வைக்கணும். ஏன்னா கிபிலா பார்த்து வைக்கணும்னா மையத்தை எப்படி வைக்கிறது? அதனால கிபிலாவை நோக்கி கால் நீட்டி முகத்தை கொஞ்சம் உயர்த்தி வைத்து அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தூஸ் என்ற அவர்கள் பிறந்த ஊரிலே வஃபாத்தாகி அங்கே அடங்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் சொன்ன தத்துவங்கள் எல்லாம் ஏராளமானது பெருமக்களே. அதற்கு இமாம் கஸாலியுடைய தத்துவங்கள் இருக்கிறதே சாதாரணமான தத்துவங்கள் அல்ல, மிக அற்புதமான தத்துவங்களை அவர்கள் சொல்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய ஆன்மாவிலேயும் விதை போல் ஒரு அறிவு இருக்கிறது. யாருக்கும் எந்த மனிதனுடைய ஆன்மாவிலேயும் கூட அறிவு இல்லாம இல்லை. அறிவு என்பது விதை போல் இருக்கிறது. ஆனால் அதை வளரச் செய்வதற்கான அந்த முயற்சியிலே மனிதன் ஈடுபட்டால் அந்த விதையின் வழியாக எவ்வளவு பெரிய மரத்தையும் விருட்சத்தையும் உண்டாக்கலாம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார், ஒவ்வொரு மனிதனுடைய ஆன்மாவிலும் விதை போன்று அறிவினுடைய அடிப்படை அமைந்திருக்கிறது என்பதை சொல்கிறார். பல நுட்பங்களோடு பல காரண காரியங்களோடு அவர்கள் சொல்கிறார். அதே போல வாழ்க்கையிலே உங்களுக்கு சோதனை வந்து நீங்கள் சபர் செய்ய வேண்டும். ஏதாவது சோதனை வருதுன்னா அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வருகிறது என்பதை ஞாபகம் வையுங்கள். என்ன, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அந்தஸ்து கொடுக்கிறதுக்கு முன்னால ஒரு சோதிச்சு பார்ப்பான் அவன் எப்படி இருக்கிறான் என்பதை. அதற்கு ஒரு ஆயத்தை சொல்கிறார்கள், ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக, ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக, ரப்பினுடைய ஹுக்குமுக்கு முன்னால் நீங்கள் சபர் செய்யுங்கள். ஃபஇன்னக பிஅயுனினா, நம்முடைய கண்காணிப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஏதாவது வாழ்க்கையில சிரமங்கள் வரும் பொழுது சபர் செய்தால் ரப்பினுடைய கண்காணிப்பும் அதனுடைய புறத்திலிருந்து பெரிய அந்தஸ்தும் கிடைப்பதற்கு காரணம் என்று ஏராளமான விஷயங்களை அதற்கு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நூல்களிலே எழுதி காட்டுகிறார்கள். உலகத்திலே தத்துவ மேதைகளிலே ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு நிகரான அந்தஸ்து மிக்க வேறு மனிதர் இல்லை.